வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் அருள்நிதி தரவரும் அடைக்கலம் காத்த அம்மன் 4 அடைக்கலம் காத்த அம்மன் திருக்கோயில் வாணியங்குடி. அர்த்தநாரீஸ்வரராக உள்ள அங்காள பரமேஸ்வரி குருநாதனை அம்பிகையாகவே நாட்டரசன் கோட்டையில் வழிபட்ட போது விநாயக பெருமானையும் ஆண் பெண் இணைந்த அர்த்தநாரீஸ்வர வடிவமாக காஞ்சி பெரியவர்கள் வருணித்திருந்ததை கண்டோம். இங்கு அர்த்தநாரீஸ்வர வடிவம் அம்பிகையாக வழிபடப்பெற்றது. நாட்டரசன் கோட்டை அடுத்துள்ள வாணியங்குடியில் அந்த மாதொரு பாகனின் மகனும் அம்பிகையாக உருமாறியிருக்கும் அதிசயத்தை காண்கிறோம். நாட்டரசன் கோட்டையிலிருந்து நடராஜபுரம் செல்லும் வழியில் புகை வண்டி தடத்தை கடந்ததும் வலப்புறம் செல்லும் சாலையில் திரும்பி வாணியங்குடி கிராமத்தை அடைகிறோம். கோயிலின் அமைப்பு, வெளித்தோற்றம், சிலைகள் யாவுமே பிள்ளையார் கோயிலைத்தான் நமக்கு பறைசாற்றுகின்றன. கோயிலின் நுழைவாயிலில் மேலே உள்ள மாடத்தில் சுதையினால் ஆன விநாயகர்தாம் காட்சி கொடுக்கிறார். வியப்புடன் திருச்சுற்றுச்சுவரின் 4 மூலைகளையும் கவனிக்கிறோம். இரு மூலைகளில் பூதகணங்களும் காளைகளும் உள்ளன. இரு மூலைகளில் பெண் பூதங்களும் சிம்மங்களும் உள்ளன. விநாயகரான மூலவர் இங்கிருந்தே தம் உருவ மாற்றத்தை தொடங்கியிருக்கும் உண்மை புலப்படுகிறது. உள்ளே செல்கிறோம். அழகிய சிறு கருவறையும் மகா மண்டபமும் உள்ளன. கருவறைக்கு முன்னால் அங்கும் விநாயகர் குடும்பம்தான். ஆம், பிள்ளையாரின் வாகனமான மூஷிகம்தான் 4 கால்களையும் ஊன்றி நின்ற நிலையில் காட்சி தருகிறது. கருவறையை காண்கிறோம். பல பல காமத்தராகி பதைத்தெழுவார் மனத்துள்ளே கலமலக்கிட்டு திரியும் கணபதி என்னும் களிறுதான் காட்சி கொடுக்கிறார். ஆண் குழந்தைக்கு பெண் குழந்தையின் வேஷம். அம்பிகையை போன்றுதான் இவருக்கு சேலை உடுத்தி சிங்காரிப்பார்களாம். ஆனால் நமக்கு விநாயகரை காண வேண்டுமே என்ற ஆவல். அர்ச்சகரிடம் சொல்லி அலங்காரத்தை கலைத்து விட்டால் நாம் விநாயகரை கண்டுவிடலாம். அரசு குறிப்பில் கூட அடைக்கலம் காத்த பிள்ளையார் என்றுதான் இவருக்கு பெயர் பதிவாகி இருக்கிறது. பிறகு ஏன் இந்த பெயர் குழப்பம்? ஏன் இந்த உரு குழப்பம்?
தனையனை காட்டிலும் தாயிடம் முறையிட்டால், அடைக்கலம் கோரினால் ஆதரவு அரவணைப்பு அதிகம் இருக்கும் என்னும் நம்பிக்கையோ என்னவோ ஆனை முகத்தவனை அன்னையாகவே கருதி வழிபடுகின்றனர். இவரை அம்பிகை என்றே வலியுறுத்த வேண்டுமே. அதற்காக 13/6/1990 பட்டமங்கலம் நகரத்தார் ஒருவரை திருப்பணிக்குழு தலைவராக கொண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நேரத்தில் கருவறையின் ஒரு மூலையில் அம்பாள் சிலை ஒன்றையும் பிரதிஷ்டை செய்துள்ளனர். மூலவரின் வலப்பக்கம் நாகம் உள்ளது. மூலவர் விநாயகரின் கீழ் வைக்கப்பெற்றுள்ள இயந்திர தகடு அம்பாளுக்கு உரியதுதான் என்கிறார் அறம்காவலர். உரியதுதான் என்கிறார் அறம்காவலர். யானையின் நடை அழகும் கம்பீரமும் வாய்ந்தது. அதை கஜகதி என்பார்கள். உருவத்தில் ஆண்மை பெண்மை இரண்டும் கலந்துள்ளது போன்று நடை கஜகதியிலும் அவை இரண்டும் கலந்துள்ளன. அதுதான் கஜகதிக்குள்ள சிறப்பு. ஆனால் கம்பீரமான ஆண்களின் நடையை அதற்கு ஒப்பிடுவதோடு நிற்காது உத்தம பெண்களின் உயர்நடை அழகையும் அப்படியே சொல்லி அவர்களை கஜகாமினி என்று கூறுவார்கள். இவ்வாறு உருவத்தாலும் நடையாலும் ஆண்மை பெண்மை இரண்டையும் கொண்ட அடைக்கலம் காத்த பிள்ளையாரை அடைக்கலம் காத்த அன்னையாக ஏற்றுக்கொண்டதில் வியப்பில்லைதான். பிரகாரத்தில் இடப்புறம் வெற்றி விநாயகரும் வலப்புறம் சுப்பிரமணியரும் உள்ளனர். சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கு வாழ்ந்து வந்த நகரத்தார்கள் பின்னர் நாட்டரசன் கோட்டை, பட்டமங்கலம் ஆகிய ஊர்களுக்கு குடியேறியதாக சொல்லப்பெறுகிறது. நகரத்தார்கள் இங்கு வாழ்ந்து வந்த காலத்தில் அம்பாளை வழிபட்டு வந்திருக்கின்றனர். அவர்கள் இங்கிருந்து வெளியேறிய பின்னர் கால வெள்ளத்தில் அந்த கோயில் இருந்த இடம் சிதைவுற்று புதர் மண்டி போயிற்று. இங்கிருந்து சென்ற நகரத்தார் குடும்பம் ஒன்றில் நிலவிய பிள்ளையில்லா குறையை அவர்களின் ஆதி அம்பிகை தீர்த்து வைத்திருக்கிறாள். அடைக்கலம் கொடுத்திருக்கிறாள். அன்னை பிள்ளையானாள், பிள்ளையாரும் ஆனாள். அதனால் தான் பிள்ளையை அன்னையாக வழிபடுகின்றனர் போலும். நாட்டரசன் கோட்டை, பட்டமங்கலம், இளையாற்றங்குடி கோயிலார் நகரத்தார்களும் வெள்ளாளர்களும் அம்மையை குலதெய்வமாக கொண்டாடுகின்றனர். நாட்டரசன் கோட்டை நகரத்தார்களே பல ஆண்டுகளாக இக்கோயிலை நிர்வகித்து வந்திருக்கின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன்னர் சிதைவுற்று சேதமுற்று போயிருந்த சிறிய கோயிலான இதனை பெரிதுபடுத்தி புதுப்பிக்கப்பட்ட பின் பட்டமங்கலம், பாகனேரி நகரத்தார்கள் முயன்று அம்பாளின் திருவுள்ளச் சம்மதம் கிடைக்கவில்லை. ஒப்புதலின்றி திருப்பணி வேலையில் ஈடுபட்ட கிராமத்து பெரியவர்களின் உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டதாம்.
பல ஆண்டுகள் கழித்தே பட்டமங்கலம் செட்டியாரின் சீரிய தலைமையில் திருப்பணி நிறைவேறியது. காலை 6 மணி முதல் 11 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 7:30 மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கிறது. அண்டி வருவோருக்கு அடைக்கலம் கொடுக்க அன்னை மகன் வடிவில் காத்திருக்கிறாள். நடை சாத்தி இருந்தாலும் பூசாரி வீடு அருகிலேயே இருப்பதால் அவரை அழைத்து வந்து அடைக்கலம் காத்த அன்னையை வழிபட்டு மகிழலாம். சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் காப்பு கட்டி 10 நாள் திருவிழா நடைபெறுகிறது. நகரத்தார்களும் திருவிழாவில் கலந்து சிறப்பித்து அன்னையின் அருளை பெற்று மகிழ்கின்றனர். 9வது நாள் தெருக்கூத்து நடத்துகின்றனர். ஊர் மக்கள் இந்த திருவிழா நாட்களில் விரதமிருந்து பால்குடம் எடுத்தல், காவடி எடுத்தல், அலகு குத்தி தேர் காவடி இழுத்தல் போன்ற வழிகளில் வழிபாடு செய்கின்றனர். வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்கின்றனர். திருவிழா காலத்தில் ஊறு விளைவிக்க முயல்வோர், குழப்பம் விளைவிப்போர் அன்னையின் தண்டனைக்கு ஆளாகியே தீருவார்களாம் என்று ஊர் மக்கள் கூறுகின்றனர். ஆருருவ உள்குவார் உள்ளத்துள்ளே அவ்வுருவாய் நிற்கின்ற அருளும் தோன்றும் என்னும் அப்பர் சுவாமிகளின் திருப்பூவன பதிகப் பாட்டின் அடிகளை நினைவு கூர்ந்து வேழமுகத்து அண்ணலின் திருவுருவில் மின்னணைய நுண்ணிடையால் தோன்றுவதைக் கண்டு வழிபட்டு மகிழ்வுடன் திரும்புகிறோம். பரவும் சொல்மாலை. திருச்சிற்றம்பலம். பொருந்தாத செய்கை பொலிய கண்டேன், போற்றிசைத்து விண்ணோர் புகழக் கண்டேன், பரிந்தார்க்கு அருளும் பரிசும் கண்டேன், பாராகி புனலாகி நிற்கை கண்டேன், விருந்தாய் பரந்த தொகுதி கண்டேன், மெல்லியலும் விநாயகனும் தோன்றக் கண்டேன், மருந்தாய் பிணி தீர்க்கும் மாறு கண்டேன், வாய்மூர் அடிகளை நான் கண்டவாறே, வாய்மூர் அடிகளை நான் கண்டவாறே. சிவா திருச்சிற்றம்பலம். அப்பர் சுவாமிகள் அருளியது 6ஆம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது இப்பாடல். அருள்நிதி தரவரும் அடைக்கலம் காத்த அம்மனின் அருளை நாமும் பெறுவோம். நன்றி. வாழ்க வளத்துடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.